வணக்கம். ஒருத்தனுக்கு மகிழ்ச்சியே இல்லை. என்ன வேணா பண்ணி பார்க்கறான், அவனுக்கு மகிழ்ச்சி வரவே மாட்டேங்குது. ஒரு மானை பார்க்கறான், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுகிட்ட போய் கேட்கறான், நீ எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்க அப்படின்னு. அப்ப அந்த மான் சொல்லிச்சான், நான் வேகமா ஓடுவேன், அதனால நான் மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு. இவனும் ஓடுறான், மகிழ்ச்சி கிடைக்கல. என்னடா செய்யன்ட்டு ஒரு சிங்கத்தை பார்த்து கேட்கறான், நீ எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கன்னு. அப்ப சிங்கம் சொல்லிச்சான், நல்லா வேட்டையாடு மேன், வேட்டையாடு, சந்தோஷம் வரும் அப்படின்னு. இவனும் வேட்டையாடி பார்க்கறான், அதுலயும் அவனுக்கு சந்தோஷம் கிடைக்கல. ஒரு கரடியை பார்க்கறான், நல்லா தூங்குது, அதனால சந்தோஷம் வருமோ என்னமோ நினைச்சிட்டு இவனும் தூங்கி பார்க்கறான், சந்தோஷம் வரல. என்ன செய்யன்னு தெரியாம ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருக்கிறான். ஒரு ஆட்டுக்குட்டி அழுதுகிட்டே நிக்குது. இது போய் இவன் போய் கேட்கறான், ஏன் அழற அப்படின்னு. அப்ப அது சொல்லியிருக்குது, என்னோட அம்மாவை நான் பிரிஞ்சுட்டேன், எப்படியாவது நான் எங்க அம்மா கிட்ட போகணும், எங்க அம்மாவை தேடுது அப்படின்னு. இவன் உடனே அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு தேடி போய் அந்த அம்மா ஆட்டுக்கிட்ட இதை விடுறான். அந்த அம்மா ஆடும் குட்டி ஆடும் பார்த்துட்டு அப்படியே சந்தோஷமா அவ்வளோ மகிழ்ச்சியா துள்ளி குதிச்சு அங்க விளையாடுது. இதை பார்க்கும்போது இவனுக்கு ஒரு சந்தோஷம், தன்னால மகிழ்ச்சி வருது. அதாவது மிருகங்கள் அது அதுக்கான வேலைகளை செய்யும் போது அதுக்கு ஒரு சந்தோஷம் வருது. நம்ம மனிதர்கள் அப்போ அடுத்தவங்களுக்கு உதவிகள் செஞ்சு அதுல அவங்க சந்தோஷப்படுறத பார்க்கும்போது தன்னால நமக்கும் மகிழ்ச்சி வரும். அதனால அடுத்தவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணுவோம். இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.